ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். பக்தர்களின் அல்லல்களை போக்கக்கூடியது ஆஞ்சநேயர் கவச்சம். இந்த நன்னாளில் ஹனுமனை வேண்டி இந்த சக்தி மிக்க கவச்சம் சொல்ல அவனது பேரருளால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் துஷ்ட சக்திகளும் தூசாகும், வல்வினையும் நோயும் தீரும், ஆரோக்கியம் சிறக்கும், மன வலிமை, மன மகிழ்ச்சி, உற்சாகமான வாழ்க்கை பெற்றிடலாம். நாம ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஹனுமன் கவச்சம். அஞ்சனை மைந்தன் ஹனுமனை போற்றிடின் நெஞ்சினில் பலம் வரும், வஞ்சனை போக்கிடும் வாயுவின் புத்திரனால் வல்வினை நோய் தீரும் நிஜம் நிஜம். அஞ்சனை மைந்தன் ஹனுமனை போற்றிடின் நெஞ்சினில் பலம் வரும், வஞ்சனை போக்கிடும் வாயுவின் புத்திரனால் வல்வினை நோய் தீரும் நிஜம் நிஜம். சிரஞ்சீவி அனுமனன் சிரசினை காக்க, ஸ்ரீராம பக்தனன் சீர்சடை காக்க, நெறிமேவி நின்றவனன் நெற்றியை காக்க, புவியினில் நீண்டவனன் புருவங்கள் காக்க, இமயத்தில் நிற்பவனன் இமைகளை காக்க, சமயத்தில் வந்தனை சடுதியாய் காக்க, வீரத்தின் வீரனன் விழிகளை காக்க, வீசிடும் காற்றோனன் விழிமூடிகளை காக்க, நாரண பிரியனன் நாசியை காக்க, காரண பொருளே என் காலமே காக்க, முழுஞானம் கொண்டவனன் மூக்கினை காக்க, வாக்கிலே வல்லவனன் வாயினை காக்க, வெற்றிலை பிரியனன் வெற்றியை காக்க, பற்றியே வந்தனை பற்றுடன் காக்க, பல்வித்தை கற்றவனன் பற்களை காக்க, நல்மணம் கொண்டவனன் நாவினை காக்க, நாடியே வந்தென்ற நாடியை காக்க, தேடியே வந்தென்னை தேவனே காக்க, கரிமலை கடந்தவனன் கன்னங்கள் காக்க, கடுகதியில் வந்தே என் கழுத்தினை காக்க, கைலையின் வாசனன் கை கால்கள் காக்க, கதிரவனின் மாணவன் கருணையாய் காக்க, நல்லருள் செய்பவனன் நகங்களை காக்க, அல்லன அழிப்பவனன் அகம்தனை காக்க, நெடுமேனியானவனன் நெஞ்சினை காக்க, சுடு அக்னி வென்றவனன் சூக்ஷ்மம் காக்க, இடுக்கண் களைபவனன் இடுப்பினை காக்க, இரு கண்ணின் மணிகளை இருட்டிலும் காக்க, தோள் வலிவு கொண்டவனன் தோள்களை காக்க, தோன்றிய புகழவனன் தொடைகளை காக்க, குரங்கின தலைவனன் குறியினை காக்க, குருவாகி வந்து என் குருதியை காக்க, திசையெல்லாம் திரிந்தவனன் தசையினை காக்க, விசையென்ப பாய்ந்து என் செவிகளை காக்க, நடுவாகி நின்று என் முதுகினை காக்க, நவின்றிடும் தேவனென் நரம்புகள் காக்க, ஒன்பது வாசலை ஒப்பிலான் காக்க, புண்படா வண்ணம் புண்ணியன் காக்க, இளமையும் முதுமையும் இனியவன் காக்க, இரவிலும் பகலிலும் இமையெனவே நீ காக்க, உலகத்தின் நாயகனின் உயிரினை காக்க, கலகத்தில் இருந்தென்னை கதி தந்து காக்க, நிலையற்ற வாழ்வினில் நிமலனார் காக்க, சிலையென இருந்தென்னை சீலனார் காக்க, ராமனின் பக்தனின் இதயத்தை காக்க, சுக்ரீவன் தோழனின் சுவாசத்தை காக்க, உடல் உள்ளம் என்றுமே உறுதியாய் காக்க, கடல் தாண்டி வந்தவனின் குடல்களை காக்க, வளமிக்க வாழ்வினை வாயு மகன் காக்க, வாழையடி வாழையாய் வாழ்ந்திட காக்க, எம்மை எந்நாளும் உன் நிழலினால் காக்க, இம்மையிலும் மறுமையிலும் ஈடிலான் காக்க, நோய் நொடிகள் வாராமல் நொடியினில் காக்க, தாய் போலவே தயவுடன் என் மேனி காக்க, நவகோளின் தோஷம் நீக்கி நாளும் நீ காக்க, தவ கோலம் கொண்டவன் தயவுடன் காக்க, தீராத நோய்களை தீர்த்து நீ காக்க காக்க, தீராத செல்வங்கள் வந்திட காக்க காக்க, ஈரேழு புவனத்து உறவுகள் காக்க, பாராளும் மன்னர்கள் நட்பு கொள் காக்க, பஞ்சபூதங்கள் என்னை பகைக்காது காக்க, வஞ்சங்கள் சேராதென் மனம் தனை காக்க, பில்லி பெய் சூன்யங்கள் நெருங்காது காக்க, பிள்ளை என்றனை நீ பிரியமாய் காக்க, அரக்கர்கள் பூதங்கள் அண்டாமல் காக்க, இரக்கமறு மாந்தர்கள் எதிரின்றி காக்க, சிறை சென்று வாடாமல் சீருடன் காக்க, மறையெல்லாம் போற்றும் உந்தன் மலரடிகள் காக்க, இல்லாமை நீக்கி என்னை இறைவாணி காக்க, பொல்லாத பசியனை அண்டாது காக்க, கடன் தொல்லை தீர்த்தனை கருணையே காக்க, கலியுக கொடுமைகள் கழிந்திட காக்க, செய்தொழில் கருமங்கள் செய்வதை காக்க, மெய்வருந்தாமல் என்னை மேன்மையாய் காக்க, புலத்திலும் நிலத்திலும் புத்திரனை நீ காக்க, தவத்திலே வந்து உன் தனையனை காக்க, கொடுவிஷ ஜந்துக்கள் கொட்டாது காக்க, கொடுமை கொள் நுண்ணுயிர் வாட்டாது காக்க, வானமும் வையமும் வளம் பெற காக்க, தானமும் தர்மமும் தழைத்திட காக்க, நல்லோர்த்தம் உறவுகள் நலிவின்றி காக்க, வல்லோரும் என்னை கண்டு வணங்கிட காக்க, கனவிலும் நனவிலும் கருத்துடன் காக்க, உன் நினைவுகள் நீங்காது நிலை பெற காக்க, மானத்தில் பங்கங்கள் நேராது காக்க, ஊனத்தில் துவண்டிங்கு வாடாது காக்க. நீளாயுள் நிறை செல்வம் தந்தனை காக்க. வாள் கொண்ட மணியினால் வந்தென்னை காக்க. மரணத்தின் வாசலில் மாருதி காக்க. சரணத்தை தந்தனை அரணென காக்க. பிறவி பிணியதை தீர்த்து நீ காக்க. பிறவாமை தந்தனை பிரியமாய் காக்க. முனிவரும் தேவரும் எனக்கருள் செய்ய காக்க. பணி தரும் திங்களென ஒளி தந்து நீ காக்க. இனி வரும் காலங்கள் இனித்திட காக்க. பிணி ஏதும் வருந்தாமல் என்னணி செய்து காக்க. பார்க்க நீ பார்க்க உன் திருவிழிகள் பார்க்க. என் பாவங்கள் போக்க உன் இருவிழியால் பார்க்க. தீர்க்க நீ தீர்க்க என் தீவினைகள் தீர்க்க. தீர்க்க நீ தீர்க்க என் தீவினைகள் தீர்க்க. தீர்க்க தீர்க்க உன் திருவிழியால் பார்க்க. தீர்க்க தீர்க்க உன் திருவிழியால் பார்க்க. வார்க்க நீ வார்க்க உன் அருளினை வார்க்க. காக்க நீ காக்க உன் கதி தந்து காக்க. ஆஞ்சநேயனை காக்க வாயுமைந்தனை காக்க. ராம பக்தனை காக்க ராம பக்தனை காக்க. ஸ்ரீராமதூதனை காக்க ஜெயராமதூதனை காக்க. ஸ்ரீராமதூதனை காக்க ஜெயராமதூதனை காக்க. ஆஞ்சநேயனை காக்க வாயுமைந்தனை காக்க. ராம பக்தனை காக்க ராம பக்தனை காக்க. ஸ்ரீராமதூதனை காக்க ஜெயராமதூதனை காக்க. ஸ்ரீராமதூதனை காக்க ஜெயராமதூதனை காக்க. ஸ்ரீராமதூதனை காக்க ஜெயராமதூதனை காக்க.